கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள். எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, இன்று நம்மில் அநேகருடைய வாழ்க்கையிலே வியாதி, வறுமை, போராட்டம் என்று பலவிதமான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இந்த பிரச்சனைகளை கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. மாறாக இறைவனின் கரத்தை உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபிக்க வேண்டும். ஆனால் நாமோ தேவைக்காய் இறைவனை தேடுபவர்களாய் மட்டுமே இருக்கிறோம். அவ்வாறில்லாமல் தளர்ந்து போன உங்கள் கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். வேதத்தில் நாம் அன்னாளை குறித்து அறிவோம். பிள்ளை இல்லாத காரணத்தினால் மற்றவர்களால் நிந்திக்கப்பட்டாள். மனிதர்களிடம் அழுவது வீணானது என்பதை அறிந்து இறைவன் சமூகத்தில் தன் கண்ணீரை ஊற்றினாள். அழுது புலம்பி ஜெபித்தாள். அவள் கண்ணீர் வீணாக இறைவன் விடவில்லை. அன்னாளின் கண்ணீரின் ஜெபத்திற்கு இறைவன் பதில் கொடுத்தார். இன்று நாமும் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து ஓடாமல் அன்னாளை போன்று இறை சமூகத்தில் நம் கண்ணீரை ஊற்றுவோம். நம் முழங்கால் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. ஜெபத்திலே ஏனோ தானோ என்றில்லாமல் திடமனதாய் இருந்து உறுதியாய் ஜெபிப்போம். இறைவன் நம் ஜெபத்தை கேட்பவர் மட்டுமல்ல, ஏற்ற காலத்தில் பதில் கொடுப்பவர். எனவே எந்த சோதனைகள் வந்தாலும், ஜெபத்திற்கு தடைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று தானியேலை போன்று ஜெபிப்போம். மூன்று வேளையும் ஜெபிப்போம். ஜெபமே நமக்கான வல்லமையான ஆயுதம். அன்பு இறைவா, நாங்கள் ஜெபத்திலே சோர்ந்து போகாமல் தளர்ந்து போன எங்கள் கைகளை திடப்படுத்தி, தள்ளாடும் எங்கள் முழங்கால்களை உறுதிப்படுத்தி உம்மிலே நிலைத்திருக்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.